அனைவருக்கும் வணக்கம். கோயமுத்தூர் மாவட்டம் காரமடை ஊராட்சி ஒன்றியம் தேக்கம்பட்டி ஊராட்சியில் இன்று பனைமரம் பற்றி எப்படி வளர்த்தார்கள் என்பதை மக்கள் நலப் பணியாளர் சுகந்தி மேடம் அவங்க வந்து சொல்லுவாங்க.
வணக்கங்க. நாங்கள் தேக்கம்பட்டி பஞ்சாயத்தில் பணித்தள பொறுப்பாளர் பேசுகிறேங்க. ஊராட்சி மன்றத்திலிருந்து 500 விதைகள், பனை விதைகள் கொடுத்தாங்க. நாங்கள் இந்த பணிக்கு வர ஆட்களை வச்சு வச்சோம். ஆனால் 100 மரங்கள் மட்டும்தான் வந்திருக்குது. எல்லாமே பன்னிகள் வந்து அந்த கிழங்கா இருக்கிறதுனால தோண்டி சாப்பிட்ருது, அது வர்றதில்ல. இனி வந்து நான் எங்களுக்கு பனை நாற்றா கொடுத்துட்டா அது வளர்வதற்கு நல்லா இருக்குது.
அனைவருக்கும் வணக்கமுங்க. பணித்தள பொறுப்பாளர்களுக்கு வணக்கம். இந்த பனைமரம் வந்து நீங்கள் எப்படி வளர்த்தீங்க அப்படிங்கிறத ஒரு பதிவு பண்ணியிருக்கீங்க. அதே போன்று வந்து 500 விதைகள் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நமக்கு கிடைச்சது 100 மரக்கன்றுகள் மட்டும் வந்திருக்குன்னு சொல்கிறீங்க, சரிதானா?
ஆமாங்க.
வரக்கூடிய காலகட்டங்களில்
நாற்றா கொடுத்துட்டா நல்லா
பனைமர கன்றுகளாக கொடுத்தால் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம வந்து வரவேற்கிறோம். ஆகவே வரக்கூடிய காலகட்டங்களில் பனைமர கன்றுகளாக ஒவ்வொரு பஞ்சாயத்துகளுக்கும் வழங்குவதற்கு ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் நாங்கள் கூறியிருக்கிறோம்.
சரி.
வந்ததுக்கப்புறம் கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் பனைமர கன்றுகளாக வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்து தருகிறோம். ஆமாம், இதை வந்து சரியான முறையில் வரக்கூடிய இதையும் நீங்கள் சரியான முறையில் பராமரித்து என்ன நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நமக்கும் பயனுள்ளதாக அமைவதற்கு உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
தேக்கம்பட்டி பஞ்சாயத்தில் உள்ள பணித்தள பொறுப்பாளர் அவர்கள் வளர்த்து வரக்கூடிய பனைமர கன்றுகளை பாருங்கள். இந்த மாதிரியாக 100 நாள் திட்டத்தின் கீழ் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் MGNREGA திட்டத்தின் கீழ் இந்த பனைமரக் கன்றுகளை ஏரிக்கரை ஓரங்களில் வைத்து அதை வளர்த்து வருகிறார்கள். அதில் 500 மர விதைகள் வைத்ததில் 100 மரக்கன்றுகள் மட்டுமே வந்துள்ளது, முளைத்துள்ளது. ஆகவே இவர்களுக்கு பனைமர கன்றுகளாக நாம் உற்பத்தி செய்து கொடுப்போம் என்று உறுதியளிக்கிறோம். பனைமரம் வைப்போம், பாதுகாப்பாய் இருப்போம். நன்றி, வணக்கம்.